ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி நம்ம லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ சாப்பாடு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. போட்டுட்டு இதை அப்படியே லேசாக கலரி விடலாம். அப்போ தான் நம்ம எலுமிச்சம்பழம் சாப்பாட்டு கொஞ்சம் சாதம் வந்து நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ நான் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஊற்றிடலாம். இதை அப்படியே கலரி விட்டுடலாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாப்பாடு நல்லா உதிரியாக இருக்கும்.
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு,
கடுகு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு நாலு காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகாய். எலுமிச்சம்பழ சாதத்துக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, எலுமிச்சம்பழ சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டிருக்குறாங்க. நீங்கள் வேணால் நிலக்கடலை வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா வந்து நல்லா வணங்கி வரட்டுங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே சாப்பாட்டில் போட்டு பெ பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்து நம்ம கடைசியாக கூடி பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கை மல்லித்தழை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது அப்படியே வந்து சாப்பாட்டில் போட்டு நம்ம பரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான எலுமிச்சம்பழ சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஆயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்காங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், ஒரு ரெண்டு மூணு சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இது கூட நம்ம வந்து சிக்கன் மசாலாவும் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் அதுதான் போட போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து கொதிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு கொதி மாத்திரம் விட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூனு சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க. இந்த காரம் வந்து கொஞ்சம் எச்சாவோ கம்மியாவோ அது உங்கள் விருப்பம், போட்டுக்கலாம். இப்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து கொதிக்கிற தண்ணியில் ஒரு கொதி மாத்திரம் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம்.
இப்போது உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லது. பத்தலைனா கூடி போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம நிறைய போட்டோம்னா எல்லா பொருளுமே வேஸ்ட் ஆயிரும். பாருங்கள், பார்க்குறக்கே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் சிக்கன் மசாலாவும் ஒரு அரை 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 டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது மாத்திரம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.